Gen Z protest கடந்த வாரம் ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு நேபாளத்தில். இப்போ நம்ம நாட்டுக்குள்ளே நடக்குது, லடாக்ல இந்த ப்ரொட்டஸ்ட் நடக்குது. இந்த ப்ரொட்டஸ்ட்ல நான்கு பேர் சுட்டுக் கொல்லவும் பட்டிருக்காங்க. இப்போ அங்க ஊரடங்கும் பிறப்பிச்சிருக்காங்க. என்ன காரணம், எதனால இந்த ப்ரொட்டஸ்ட்? இந்தியால ஒரு பகுதி மட்டும் முழுக்க முழுக்க ஜனநாயகமற்ற பகுதியா இருக்கு, அதுதான் லடாக் பகுதி. அங்க தேர்தல் நடத்தப்படுறது இல்ல, அங்க சட்டமன்றம் கூட இல்ல. இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு அங்க போராட்டம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அரசு ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை காஷ்மீர்ல லிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீரை ஒரு தனி யூனியனாகவும் லடாக் ஒரு தனி யூனியன் பகுதியாகவும் அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சதுல இருந்து யூனியன் பிரதேசம் லடாக்ல சட்டம் ஒண்ணு இல்லாத யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு துணைநிலை ஆளுநர் வச்சு டிரெக்டா மத்திய உள்துறை அமைச்சகம் தான் அங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. இதனால எங்களோட உரிமைகள் பறி போகுது, வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அங்க இருக்க மக்கள் தொடர்ச்சியா போராடிட்டு இருக்காங்க. குறிப்பா ஆறாவது அட்டவணை அப்படிங்கிறது அரசியல் அமைப்பு அவங்களுக்கு கொடுத்த உரிமை, அதாவது பழங்குடியின மக்களுக்கு கொடுத்த உரிமை. லடாக்ல தொண்ணூறு சதவீதம் பழங்குடியின மக்கள் தான் இருக்காங்க. அவங்களோட உரிமைகளை பாதுகாக்க இந்த ஆறாவது அட்டவணை வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இதை கேட்டுட்டு இருக்காங்க. இது வேணும்னு சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடி பாஜக அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லடாக் மாநில அந்தஸ்து, ஆறாவது அட்டவணை அந்தஸ்து இதெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி வரைக்கும் கொடுத்திருக்காங்க. நீங்க சொன்னதை கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் இப்போ போராட்டமே நடத்தியிருக்காங்க. குறிப்பா சோனம் வாங்சுக், இவர் வந்து ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர். இவர் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. இவர் கடந்த ஆண்டு உண்ணாவிரத போராட்டத்திலையுமே இருந்திருக்காரு. அது வந்து பேச்சுவார்த்தையில வந்து ஃபெயிலியர்ல முடிஞ்சிருக்கு. செப்டம்பர் பத்தாம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் வரைக்கும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் கூட ஒரு பதினஞ்சு பேர் இணைஞ்சிருக்காங்க. அதுல ஒரு ரெண்டு பேருக்கு உடல்நிலை சரியில்லாம ஆயிருக்கு. அவங்கள மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அனுமதிச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்க ஜென்சி இளைஞர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவங்களுமே அந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. எங்களை கவனிக்கவே இல்லை, எங்களை கண்டுகொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை வீதியில கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே இந்த போராட்டம் வன்முறையா மாறி இருக்கு. காவலர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கு. இதுல வந்து நான்கு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப வந்து அங்க ஊரடங்குமே அறிவிச்சிருக்காங்க. துணைநிலை ஆளுநர் இந்த போராட்டத்துல கலவரக்காரர்கள் புகுந்துட்டாங்க, அதனால நாங்க ஊரடங்க உத்தரவிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. சோனம் வாங்சுக் என்ன சொல்றாரு அப்படின்னா, இளைஞர்களோட விரக்தி தான் வன்முறையா வெளிப்பட்டுருச்சு, நாங்களுமே அமைதியா தான் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சோம், ஆனா இப்ப எதுக்குமே பயன் இல்லாம வன்முறையில முடிஞ்சிருக்கு அப்படின்னு அவரோட வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. உள்துறை அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, சோனம் வாங்சுக் வந்து அவரோட பேச்சாலே வன்முறையை தூண்டிட்டாரு அப்படின்னு அவர் மேல குற்றச்சாட்டையுமே அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு தீர்வுக்கு வரணும், இந்த வன்முறைக்கு அப்புறமாவது எங்களோட வந்து அரசாங்கம் பேசணும் அப்படின்னு மக்களுமே தெரிவிச்சிருக்காங்க. மத்திய அரசாங்கம் இதை கவனிக்குமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?